நாகேஷ் அவர்கள் கதாநாயகனாக நடித்திருக்கும் திரைப்படம் உருட்டு உருட்டு. இந்த படத்துடைய இசைத்தட்டு நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினர்களாக
நாங்கள் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் ஷூட்டிங் ஒரு 20 டேஸ் பண்ணோம். இன்க்ளூடிங் மொட்டை ராஜேந்திரன் சார் கூட லாஸ்ட் ஃபினிஷிங்கில் பாய் சொல்லிட்டு போகும்போது, எப்பா மூணு ஒய்ஃபு விட்டு போகிறதுக்கு மனசு இல்லைப்பா அப்படிதான் சொன்னாங்க. ஸோ அங்கே என்னை வச்சு அந்த சென்டர் பார்ட் வந்து தீனா சார் நல்லா பிளான் பண்ணியிருக்காரு. ஃபேமிலி சப்போர்ட் சுத்தமாக கிடையாது. என்னோட அம்மா பாப்பா ஃபேமிலி சப்போர்ட் இருக்கு. ஒன்றே ஒன்று, நான் இது வந்து நான் ஸ்டேஜில் பேசணும்னு நினச்சேன். என்னன்னா, இது வந்து என்னோட மனசார நான் சொல்றேன், தயவு செஞ்சு இதை போடுங்க. சினிமாவில் வந்துட்டு நடிக்கிறதுக்காகவும் சரி, டைரக்டராகவும் கேமராமேனாகவும் மாஸ்டராகவும் இன்க்ளூடிங் ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணுற பர்சனாக இருந்தால் கூட எல்லாருமே ஒர்க் பண்ணுறது சினிமா அப்படின்னு தான். அந்த சினிமாவை வந்துட்டு ஃபேமிலிக்கு கொஞ்சம் சப்போர்ட் எல்லாரும் இங்கே ஸ்டேஜில் இருக்க எல்லாரோட ஃபேமிலி சப்போர்ட் பண்ணதுனால தான் நாங்கள் இந்த ஸ்டேஜில் இருக்கோம். இன்னும் நிறைய ஃபேமிலிஸ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த ஃபேமிலிஸில் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் ரிக்வஸ்ட் பண்ணுறேன். அந்த மாதிரி நிறைய ஃபேமிலிஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் எங்களோட பொசிஷன் வந்து இந்த ஸ்டேஜ்லேருந்து இன்னும் மேலே மேலே ஸ்டேஜுக்கு போகணும்னு நான் நம்புகிறேன். அண்ட் அதுக்கு நிறைய ஃபேமிலிஸ் அக்செப்ட் பண்ணிக்கணும், ஏற்றுக்கணும், அவ்வளோதான்.
நாளைக்கு எடுக்கிறேன் எடுக்கிறேன், அவங்க எடுக்கல. அப்புறம் டப்பிங்கில் பார்த்தாரு. பார்த்துட்டு நல்லா தான் இருக்கு, கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதுவும் போட்டு எங்களை கூட்டிட்டு நாங்கள் போகிறதுக்கு.
வணக்கம், I'm Hemalatha. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு உருட்டு உருட்டு மூவியோட ஆடியோ லான்ச்ல இருக்கேன். இந்த மூவில நான் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கேன், வித் சாங்கோட பண்ணியிருக்கேன். கோங்குரா சட்னி அப்படிங்கிற ஒரு சாங்கோட பண்ணியிருக்கேன், டூயட் சாங்கோட. மொட்டை ராஜேந்திரன் சாரோட ஒய்ஃபாக பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thanks to director Bhaskar sir and producer Raj sir. Thank you, thank you all.
நல்லா தமிழ் பேசுறீங்க, நிறைய படங்கள் ஏன் கூப்பிட மாட்டேன்றாங்க, என்ன காரணம்?
அப்படி இல்லை சார், நான் இடையில கொஞ்சம் கேப் விட்டுட்டேன். ஸோ ரீஎன்ட்ரியாக என்னோட ஃபர்ஸ்ட் மூவி இதுதான்.
ஃபஸ்ட்டு டெபியூ மூவி அது?
இல்லை, நான் ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸாக பண்ணியிருக்கேன்.
என்ன
சின்ன சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கேப்.
பரவாயில்ல, அதில் என்ன நல்ல பெரிய படம் எதனா சொல்லுங்க.
சபாபதி பண்ணியிருக்கேன். சந்தானம் சாரோட மூவி சபாபதி பண்ணியிருக்கேன். அதில் ஹீரோயின் அன்யா. அது போக புலி, தெரி, வேதாளம், தங்கமகன், அதுல எல்லாம் சின்ன சின்ன ரோல் பண்ணியிருக்கேன்.
இது இப்போ அப்கமிங் மூவி என்ன மேடம்?
அப்கமிங் இப்போ உருட்டு உருட்டு தான். நெக்ஸ்ட் பெரிய டேரக்டரோட மூவியில் கமிட் ஆயிருக்கேன். அண்ட் 2018 miss Tamil Nadu second queen modelling நிறைய பண்ணியிருக்கேன்.
மொட்டராஜன், இல்லை மொட்டராஜன் சார் பண்ணும்போது என்ன டிப்ஸ் கிடச்சிச்சு அவருக்கு?
மொட்டை ராஜேந்திரன் சார் கூட நான் பண்ணும்போது அம்மா இல்லைடா ஒரு நிமிஷம். மொட்டை ராஜேந்திரன் சார் கூட எனக்கு இது செகண்ட் மூவி. ஃபர்ஸ்ட் மூவி தெரி பண்ணியிருக்கேன். இது செகண்ட் மூவி. அதுலேயும் அவர் கூட டயலாகோட நான் வந்து மூவி பண்ணியிருக்கேன். இது செகண்ட் மூவி. அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ரொம்ப ஜாலியாக இருந்தது.
உங்க கூட பண்ண கோ ஆர்டிஸ்ட் இவங்க ஏற்கனவே மஸ்காரா பண்ணியிருக்காங்க.
அண்ட் அஷ்மிதாக்கும் எனக்கும் ஆல்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் மூவி 15 இயர்ஸ்க்கு முன்னாடியே அஷ்மிதாக்கும் ஃபர்ஸ்ட் மூவி, எனக்கும் ஃபர்ஸ்ட் மூவி. அப்படிதான் எங்களோட ஜேர்னி வந்தது. ஃப்ரெண்டாக வந்தோம். இப்போ செகண்ட் மூவி ஜாயின் பண்ணியிருக்கோம். அதுக்கு thanks to director சாருக்கு தான் thank you சொல்லணும். அண்ட்
சாங் அதெல்லாம் வந்து எடுத்தாங்க லொக்கேஷனில், அதெல்லாம் யார் கோரியோகிராஃப் பண்ணீங்க?
தீனா மாஸ்டருக்கு நான் ரொம்ப ரொம்ப thank you சொல்லணும். ஏன்னா என்னை விட பீக்ல வந்துட்டு அஷ்மிதா இருக்காங்க இப்போ சுச்சுவேஷன்ல. அண்ட் சின்னாளம்பட்டி சுகி அவங்களும் வந்துட்டு நிறைய படங்கள் பண்ணிட்டாங்க. ஆனால் சென்டர் ஆஃப் பார்ட் வந்து என்னை வச்சு மேக் பண்ண தீனா சாருக்கு, தீனா மாஸ்டருக்கு நான் ரொம்ப ரொம்ப thank you சொல்லணும். Thank you so much master. இந்த மூவில என்னோட கேரக்டர் எப்படி அழகா வந்திருக்கோ அதே மாதிரி சாங்ல என்னோட பார்ட் ரொம்ப அழகா வந்திருக்கு. இந்த மூவி மூலியமா என்னோட ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அதுக்கு உங்களோட பிளெஸ்ஸிங் தான் எனக்கு கண்டிப்பா வேணும்.
இல்லை, ஆக்சுவலாக ஒரு இடத்துல ரெண்டு பொண்ணு இருந்தாலே ஸ்பார்க் ஆகும். மூணு பொண்ணுங்க ஈகோ இல்லாமல் எப்படி இப்போ வரைக்கும் ஒன்றாவே இருக்கீங்க? எப்படி?
ஆமா, நாங்க எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா தான் ஷூட்டிங் ஒரு 20 டேஸ் பண்ணோம். இன்க்ளூடிங் மொட்டை ராஜேந்திரன் சார் கூட லாஸ்ட் ஃபினிஷிங்ல பாய் சொல்லிட்டு போகும்போது, எப்பா 3 ஒய்ஃபு விட்டு போகிறதுக்கு மனசு இல்லப்பா அப்படிதான் சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஹீரோயினும் சரி நல்ல ஒரு சிஸ்டர்ஸ் மாதிரி தான் இருந்தோம். எல்லாருக்குமே எதுக்காக கோவம் சண்டை அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாம் ஜாலியாக சிஸ்டர்ஸ் போல தான் ஒர்க் பண்ணோம்.
இல்லை, ஷூட் முடிஞ்சிச்சு, எதுவும் ஃபீல் பண்ண ஐயோ இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிச்சு ஷூட் அப்படி
கண்டிப்பா இருந்தது. ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் பாட்டு தான் இருந்தது. ஏன்னா சாரோட டேட்டும் இல்லை, சாரை விட்டுட்டு எங்க 3 பேருக்கு எடுக்கிற சீன்ஸும் அவ்வளோக்கா இல்லை. எல்லா சீன்ஸ்லயுமே சார் கூட மட்டும்தான் இருந்தது. ஆனா இதுவே எங்களுக்கு நல்ல ஒரு பிளஸ்ஸிங் தான். எங்க 3 பேருக்குமே இந்த மூவி வந்து நல்ல ஒரு பிளஸ்ஸிங் தான்.
எந்த அளவுக்கு எக்ஸைட்டாக இருந்தீங்க இன்னைக்கு இந்த படம் பார்க்க போகிறோம் அப்படின்னு?
கண்டிப்பா எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் 15 இயர்ஸாக நான் வந்து சினிஃபீல்டில் இருக்க ஆக்டராக இருக்கேன். ஸோ 15 இயர்ஸாக வராத நேம் கண்டிப்பாக எனக்கு வந்து உருட்டு உருட்டில் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்த சாங் மூலியமா இப்போ வர்ற இன்டர்வியூ சரி, எல்லாரோட கமெண்ட் ரிவ்யூ சரி கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் லெவல் போகணுன்னா அவங்களோட பிளஸ்ஸிங் தான் எனக்கு வேணும்.
இந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா ஹீரோ காம்பினேஷன் உங்கள் காம்பினேஷன் தான் ஃபுட்டேஜ் அதிகமாக இருக்குன்னு பார்த்தா நீங்கள் தான் இருக்கீங்க.
இல்லைங்க, அந்த அளவுக்கு இல்லை, எல்லாமே கம்மி தான். பட் ஓவரால் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். எங்களோட சீன்ஸும் வரும், ஹீரோ ஹீரோயினோட சீன்ஸும் வரும். ரெண்டு சாங்குமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஹீரோயினும் புது பொண்ணு தான், அவங்களுக்கும் இந்த மூவி மூலிமா நிறைய வாய்ப்புகள் வரணும். தமிழ் இண்டஸ்ட்ரியை நம்பி வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த மூவியில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே நெக்ஸ்ட் ஸ்டெப் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு கடவுளுக்கு இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக இருக்கு.
அஸ்மினா மேடம் சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து நான் ஆக்சுவலாக ஒரு குத்து டான்ஸர் தான், ஆனால் எனக்கு வந்து ஒரு சீனு டைலாக் எல்லாம் கிடைச்சு, அதே தான் உங்களுக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்றப்போ எவ்வளோ உங்களுக்கு டைரக்டர்?
சீன்ஸ் இருக்கு. ஆமாம், அஷ்மிதா அதான் நானும் அஷ்மிதாவும் ஃபர்ஸ்ட் மூவி. நான் அவங்களும் இன்ட்ரடியூஸ் ஆனபோது நானும் அஷ்மிதாவும் பிரியங்கா. ஸோ அஷ்மிதான்னு கூப்பிட்றது கூட எனக்கு பேர் வரல, ஏன்னா பிரியங்கா பிரின்னு தான் நாங்கள் கூப்பிட்டுட்டு இருந்தோம். ஆல்மோஸ்ட் 11 இயர்ஸில் நான் ஃபர்ஸ்ட் மூவி பண்ணேன். இப்போ 26 ஆல்மோஸ்ட் 15 இயர்ஸ் ஆயிருக்கு. ஸோ அது அந்த ஃபர்ஸ்ட் மூவியில் எங்களுக்கு எப்படி ஒரு பாண்டிங், சிஸ்டர்ஸ் பாண்டிங் இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த மூவிலையும் இருந்தது. ஆனால் அஸ்மிதாவோட சீன்ஸ் வந்துட்டு அஸ்மிதாவுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அந்த ஒரு நேம் வந்தது, மஸ்காராங்கிற நேம் அந்த ஒரு நேம் வந்தது. ஸோ இந்த படத்தில் கேரக்டராகவும் இதுக்கப்புறம் அவங்களுக்கு வாய்ப்பு வரணும். எல்லாருக்குமே வந்து வாய்ப்பு வரணும்னு தான் நான் கேட்டுக்கேன். யாருக்கு இவங்களுக்கு வரக்கூடாது அவங்களுக்கு வரக்கூடாது அந்த மாதிரி பர்சன் நான் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து க்ரோ ஆகணும், அது மாதிரி தான்.
இல்லை, சினிமா அப்படின்னு பார்த்தா இப்போ அவங்க லைஃபே பார்த்தீங்கன்னா ஒரு குத்து பாட்டுனா அவங்க அதுக்கு தான் டோட்டலாக யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம், ஏன்னா என்ன 15 வருஷமா அவங்க வந்துட்டாங்க.
இப்போ அந்த மாதிரி இல்லாமல்
ஆனால் அந்த ஒரு சாங் மட்டும்தான் நேம் கொடுத்தது. ஸோ எல்லாருமே அந்த ஒரு நேமுக்காக தான். ஆனால் அந்த மஸ்காரா சாங்ல அஷ்மிதாக்கு வந்து நேம் கொடுத்தது. இதுக்கப்புறம் கேரக்டராகவும் ஏன்னா நல்லா பண்ணியிருக்காங்க, ஆக்டிங்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்களுக்கு கேரக்டராகவும் வாய்ப்புகள் வரணும். அண்ட் எனக்கும் ரொம்ப சூப்பரான கேரக்டர், ஒரு செவிடு கேரக்டர் மாதிரி. என்னோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு செவிடு கேரக்டர். என்னோட ஆக்டிங்கும் ரொம்ப சூப்பராக.
தெலுங்கு ஆர்டிஸ்டாக, தெலுங்கு பேசக்கூடிய ஆர்டிஸ்டா, வேற ஒரு
தெலுங்கு வந்து அவங்க தான், அஷ்மிதா தான் தெலுங்கு, நான் வந்து செவிடு கேரக்டர் மாதிரி. ஸோ அதுவும் காது கேட்காத மாதிரி ஒரு பொண்ணு.
காது கேட்காத மாதிரி ஒரு.
என்னோட கேரக்டரும் ட்ராவல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அண்ட் ஸ்பெஷலி இந்த சாங் மூலியமா, ஏன்னா 15 வருஷமா நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது அந்த ஒரு நேம்க்காக தான். இவங்க ஒரு ஆக்டர் அப்படிங்கிற அந்த ஒரு நேம்க்காக தான். உருட்டு உருட்டு வந்து கண்டிப்பா என்னோட லைஃப்ல அந்த நேம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன்.
ஆனால் இந்த படத்து மூலியமாக உங்களுக்கு ரெண்டு இது கிடைச்சிருக்கு. என்னன்னா, ஒன்று சாங்கு போட்டாங்கன்னா சாங்கு மூலியமாக நீங்கள் இன்ட்ரடியூஸ் ஆகிங்க, பரபரப்பாயிருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்,
கலை இந்த ஆதித்யா டிவியே ஏதோ ஒரு காமெடி சேனலில் காமெடியாக போட்டாலும் அதுலேயும் நீங்கள் இருப்பீங்க.
ஆமா கண்டிப்பா.
அப்போ ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. அது எவ்வளோ உங்களுக்கு ஒரே படத்தில்?
ரொம்ப சந்தோஷம் எல்லாத்துக்குமே. ஏன்னா ஒரே படத்துல பாஸ்கர் சாரும் நிறைய மூவி வந்துட்டு கேமராமேனாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்க்ளூடிங் பிஃபோர் நான் மேரேஜ், பிஃபோர் மேரேஜ் நான் 4 மூவிஸ் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். மான்குட்டி மூவி ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி சதா மூவி, நிறைய மூவிஸ் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். அதில் 2 மூவி வந்துட்டு பாஸ்கர் சார் தான் கேமராமேனாக இருந்தாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருந்து வந்த ஜேர்னி, ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்த ஜேர்னி இன்னைக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு சாங் மேக் பண்ணியிருக்காங்க. என்னை வச்சு அந்த அந்த சென்டர் பார்ட் வந்து தினா சார் நல்லா பிளான் பண்ணியிருக்காரு. நான் ஒன்றே ஒன்று தான் கேட்கணும் அப்படின்னா, எல்லாத்துக்குமே எவ்வளோ நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
<laughs> பாஸ்கர் சாருக்கு மட்டும் தான் சொல்லணும்.
உங்கள் ஃபேமிலி எவ்வளோ சப்போர்ட்?
ஃபேமிலி சப்போர்ட் சுத்தமாக கிடையாது.
இல்லை.
என்னோட அம்மா பாப்பா ஃபேமிலி சப்போர்ட் இருக்கு. ஒன்றே ஒன்று, நான் இது வந்து நான் ஸ்டேஜில் பேசணும்னு நினச்சேன்.
சொல்லுங்க.
என்னன்னா, இது வந்து என்னோட மனசார நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு இதை போடுங்க. சினிமாவில் வந்துட்டு நடிக்கிறதுக்காகவும் சரி, டைரக்டராகவும் கேமராமேனாகவும் மாஸ்டராகவும் இன்க்ளூடிங் ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணுற பர்சனாக இருந்தால் கூட எல்லாருமே ஒர்க் பண்ணுறது சினிமா அப்படின்னு தான். அந்த சினிமாவை வந்துட்டு ஃபேமிலிக்கு கொஞ்சம் சப்போர்ட் எல்லாரும் இங்கே ஸ்டேஜில் இருக்க எல்லாரோட ஃபேமிலி சப்போர்ட் பண்ணதுனால தான் நாங்கள் இந்த ஸ்டேஜில் இருக்கோம். இன்னும் நிறைய ஃபேமிலிஸ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த ஃபேமிலிஸில் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் ரிக்வஸ்ட் பண்ணுறேன். அந்த மாதிரி நிறைய ஃபேமிலிஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் எங்களோட பொசிஷன் வந்து இந்த ஸ்டேஜ்லேருந்து இன்னும் மேலே மேலே ஸ்டேஜுக்கு போகும்னு நான் நம்புகிறேன். அண்டு அதுக்கு நிறைய ஃபேமிலிஸ் அக்செப்ட் பண்ணிக்கணும், ஏற்றுக்கணும், அவ்வளோதான்.
ஓகே, நல்லா தமிழ் பேசுறீங்க. இதுதான் இல்லாமல் ஒரு பொண்ணா சினிமாவில் கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க. என்ன கேரக்டர் இருந்தாலும் நான் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ஞாபகம் இல்லை?
ரொம்ப கண்டிப்பாக நமக்கு வந்து வாய்ப்பு தான் ஃபர்ஸ்ட். அது பிச்சைக்காரி கேரக்டராக இருந்தாலும் அது ஒரு கேரக்டர், நான் அப்படி தான் நினைப்பேன். ஸோ எனக்கு டேரக்டர் வந்துட்டு, அம்மா நீ வந்து ஹீரோயினாக பண்ணா, நான் கேமராமேனாக இருந்தா, ஆனால் இந்த படத்தில் வந்து உனக்கு காது கேட்காத பொண்ணு அப்படின்னு சொல்லும்போது, சார் நான் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், சார் எனக்கு தேவை ஒரே ஒரு நேம், இந்த பொண்ணு இந்த பிச்சைக்காரி கேரக்டர் பண்ணி ஒரு ஆக்டராக ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு இருந்தாலும் பரவாயில்ல சார் அப்படி தான் சொன்னேன். ஃபுல் ஸ்டோரி கூட எனக்கு தெரியாது. பட் அவர் சொன்னது என்னோட ஆக்டிங் பற்றி அவருக்கு தெரியும். ஏன்னா 2 மூவி நான் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன், அவர் தான் கேமராமேன். ஸோ என்னோட ஆக்டிங் பற்றி தெரியும், என்னோட ஆக்டிங்லேயும் என்னோட டான்ஸும் அவருக்கு தெரியும். ஸோ என் மேலே நம்பிக்கை வச்சு அந்த கேரக்டர் கொடுத்த டேரக்டருக்கு ரொம்ப ரொம்ப thank you so much sir. ரொம்ப ரொம்ப thank you. ஏன்னா என் மனசுல இருந்ததே நான் கொட்டி தீர்த்துட்டேன், அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you media for channel name. என் மனசுல இருக்கிறதே நான் வந்து கொட்டி தீர்த்துட்டேன் அந்த அளவுக்கு. இந்த ஆடியோ லான்ச்சும் சரி, இந்த இன்டர்வியூவும் சரி, ரொம்ப ரொம்ப thank you for Chennai Journalist YouTube channel. Keep supporting me, keep support as you Uruttu Uruttu movie. Thank you, thank you all. நான் வந்து ஒரிஜினல் தமிழ் பொண்ணு, சத்தியமங்கலம் பொண்ணு, ஒரு சின்ன கிராமத்துலேருந்து இப்போ வந்து சென்னையில் ஒரு ஆக்டராக வளர்ந்து வந்துட்டு இருக்கேன். அதுக்கு தமிழ் சினிமா நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you.